கோவையில் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றுவதாகவும் மினிஸ்டர் எஸ்கார்டில் வேலை செய்வதாக கூறி வாடகைக்கு வீடு எடுத்து குடியேறிய வினு என்ற நபர் கைது. மதுக்கரை பகுதியில் வினு என்பவர் தான் காவல்துறை உதவி ஆய்வாளராக பணியாற்றுவதாக கூறி வீடு வாடகைக்கு எடுத்து குடியேறியுள்ளார். கடந்த 4 நாட்களாக வீடு பூட்டியே இருந்ததால், சந்தேகப்பட்ட வீட்டின் உரிமையாளர் வீட்டின் மற்றொரு சாவியை கொண்டு திறந்து பார்த்ததில், உரையுடன் AIR PISTOL -1, police lathi -1, மெட்டல் டிடெக்டர் -1, தமிழ்நாடு police என பிரிண்ட் செய்யப்பட்ட அடையாள அட்டை பொருத்தும் டேகுகள் 7, வினு என்பவரின் police SI ID card -1, அதிகாரிக்காக சரிபார்க்கப்பட்டது கையொப்பம் என அச்சிடப்பட்ட NEO PRE INKED STAMP 3 ஆகியவை இருந்ததாகவும் மேற்படி நபரின் மீது சந்தேகமாக இருப்பதால் நடவடிக்கை எடுக்குமாறு மதுக்கரை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் வினு என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Garuda Voice.